Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்களை நீக்கி பண வரவை அதிகரிக்கும் பைரவர். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். சிவபெருமானின் ஒரு அவதாரமாக திகழக்கூடியதுதான் பைரவர் அவதாரம். பைரவர் தோன்றியது கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்றுதான் என்பதால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நாம் பைரவாஷ்டமி என கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமி என்பது நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஒன்னிலிருந்து சனிக்கிழமை இரவு பதினொன்னே முக்கால் வரை இருக்கிறது. இந்த நாளில் பைரவரை எந்த முறையில் வழிபட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் என்றுதான் பார்க்க போகிறோம். கால பைரவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் எதிர்மறை ஆற்றல்களும் எதிரிகள் தொல்லையும் செய்வினை தோஷங்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. மேலும் சனீஸ்வர பகவான், ராகு, கேது போன்றவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகும் என கூறப்படுகிறது. இதோடு கால பைரவரின் மற்றும் ஒரு அம்சமாக திகழக்கூடியதுதான் ஸ்வர்ண பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இவர்களுடைய வழிபாட்டை அஷ்டமி தினத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு தனி சன்னதியில் இருக்கக்கூடிய கால பைரவரை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு நேரத்தில் பூஜைகள் நடைபெறும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் எந்த நேரத்தில் பூஜை நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்திற்கு சென்று பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்யும் போது பைரவருக்கு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செவ்வரளி மலர்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அப்படி அருகில் கால பைரவரின் ஆலயம் இல்லை என்று நினைப்பவர்கள் வீட்டில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை வைத்தும் வழிபாடு செய்யலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் படம் இல்லை என்பவர்கள் கலசம் வைத்தோ அல்லது தீபம் ஏற்றி வைத்தோ அதில் ஸ்வர்ண பைரவரை ஆகர்ஷணம் செய்து வழிபாடு செய்யலாம். ஸ்வர்ண பைரவருக்குடைய பாடல்கள் பல இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தனம் தரும் பைரவன் என்று தொடங்கக்கூடிய பாடலை ஒவ்வொரு அஷ்டமி தினத்திலும் பாராயணம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை அனைத்தும் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். மேலும் நகை வாங்க வேண்டும், அடகு கடையில் இருக்கக்கூடிய நகையை திருப்ப வேண்டும் என நினைப்பவர்களும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து அஷ்டமி தினத்தில் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்பவர்கள் பைரவருக்கு என்று தனியாக நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அதுவும் மிளகால் செய்யப்பட்ட காரமான உளுந்த வடை, மிளகு வெண்பொங்கல், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். உதாரணமாக உதாரணமாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேசரி, மாதுளம்பழம் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வழிபாட்டை முடித்த பிறகு எந்த பிரச்சனை நமக்கு தீர வேண்டுமோ அந்த பிரச்சனை தீர வேண்டும் என முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த முறையில் பைரவர் அவதரித்த நாளில் வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில் பைரவரை நாம் வழிபாடு செய்து நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து பண வரவை அதிகரித்துக் கொள்ளலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.